அட அந்த தட்டு இல்லம்மா, அந்த சின்ன தட்டு எடு. சுபி, ஏ சுபி, சுபி, மாமா கூப்பிடுற பாரு, அங்க போய் என்னன்னு பாரு. என்னம்மா என்னடி நொன்னம்மா, முதல்ல பையன் எடுத்துட்டு கிளம்பி போவோம். என்னடி என்ன ஆச்சு, ஏன் கத்திட்டு கிடக்குற? நீ கிளம்புன்னு சொன்னேன், போ போய் கிளம்பு. ஏறு காலையில விடிஞ்சோனே என்ன உனக்கு ஒரு பக்கம் கத்திக்கிட்டு கிடக்குறவ? நான் உன்கிட்டயே கத்தினேன், என் பிள்ளைகிட்ட தான் கத்திக்கிட்டு இருக்கேன். இப்ப எங்க போவோம் போவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்க நீ? எனக்கு என்ன வீடு வாசல் இல்லையா? நான் என் வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போறியா? ஏடி பைத்தியக்காரி நீ, மாப்பிள்ளை அங்க இருக்காரு, நீ அங்க போயிட்டு என்ன பண்ண போற? அதுவும் இல்லாம கடன்காரங்க வருவாங்க போவாங்க, இங்க இருந்து வேலை வெட்டியை பார்த்துக்கிட்டு இங்க இரு மாப்பிள்ளை வர வரைக்கும். ஆமா அந்த ஆள் குடிச்சுப்புட்டு ஆடுவான், அவனை பார்த்துக்கிட்டே நான் உக்காந்துக்கிட்டு இருக்கணும். இனி எவனையும் பார்த்து வேலைக்கு ஆகாது. ஊர் முழுக்க என் மான மரியாதையே வாங்கிட்ட, இதுல வேற வாடி முதல்ல போவான். இவர் ஒரு பக்கம் விடிஞ்சது விடியாதமா அப்படி கத்திக்கிட்டு கிடக்காத, அக்கம் பக்கத்துல எல்லாரும் வீட்டுல இருப்பாங்க, என்னடா சத்தமா கிடக்குன்னு நினைப்பாங்க. ஆமா நான் மட்டும்தான் கத்திக்கிட்டு கிடக்குறேன், வேற யார் வீட்லயும் கத்துறதே இல்லை. பண்றதெல்லாம் நீ ஊர் முழுக்க தண்டோரம் அடிச்சு வச்சிருக்க, என் மான மரியாதையே வாங்கிட்ட, காசு இல்லாம கஷ்டப்படுறேன் நீங்க கொடுங்க நீங்க கொடுங்கன்னு. இதுல போறவ வாரவ எல்லாம் என்ன அசிங்கப்படுத்தி பேசுறாளுக. நான் கஷ்டப்பட்டு வீடை கட்டிவிட்டு கடைசியில போறவ வரவ கிட்ட எல்லாம் ஏச்சும் பேச்சும் வாங்கணும். நான் என்னமோ சோத்துக்கு போய் அடுத்த வீட்டுல தோணா நின்றுட்டு இருந்த மாதிரி. இங்க பாரு, இப்பெல்லாம் பேசாதம்மா. ஏதோ மனசு தவறி வாய் தவறி சொல்லிட்டேன். பெத்தவளா எனக்கு உன்னை பேசுறதுக்கு கூட உரிமை இல்லையா? இங்க பாருமா, என்ன பத்தி நீ எதுவும் பேசக்கூடாது, நீ வான்னு சொன்னேன். சுபி வா. அம்மா நாளைக்கு போலாமா? என்னன்னா இவங்க குணம் தான் உனக்கு வந்து தொலையும். வா முதல்ல. உள்ளே என்னடி தொலையும் கிளையும் சொல்லிக்கிட்டு இருக்க? சின்ன வயசுல அடிக்காம உதைக்காம வளர்த்துட்டேன், அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு திமிர் பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீ. சின்ன வயசுல அடிச்சு உதச்சு வளர்த்துருந்தானா அம்மானா பயம் இருக்கும், எந்த பயமும் இல்லாம நீ பண்ணிக்கிட்டு இருக்க. நீ பண்ற தப்புக்கள்லாம் சரி சரின்னு தலையாட்டினா உனக்கு நல்லவங்க, அதுவே தப்புமா இதை இப்படி பண்ணாதம்மான்னு சொன்னா கெட்டவங்க. ஐயோ ஆண்டவனே, எப்படி எப்படியெல்லாம் எல்லார் வீட்லயும் பிள்ளைங்க, எனக்கு எப்படி வந்து பிறந்திருக்குது பாரு. யாருக்கு என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல, என்னைய போட்டு இப்படி உலுக்கி எடுக்குது. பார்த்தல என்னையவே எவ்வளோ இதாக பேசுறாங்கன்னு. அந்த மாதிரி தான் நாளைக்கு உன்னையும் பேசுவாங்க. அப்புறம் உன்னை இங்கே விட்டுட்டு போனேன்னு வச்சுக்க, என் பிள்ளைக்கு அதை செஞ்சேன் என் பிள்ளைக்கு இதை செஞ்சேன்னு சொல்லி அப்புறம் அதையும் குத்தி காட்டி பேசுவாங்க. நம்ம கஷ்டமோ நஷ்டமோ கஞ்சோ கூழோ நம்ம வீட்டிலேயே குடிச்சிக்கலாம், வா போவோம். அம்மா அம்மா எப்ப பாரு இவளுக்கு இதே ஒரு பொழப்பு தான். அம்மா விடுங்கம்மா, இருந்துட்டு போலாமா? வான்னு சொன்னேன் வா.
என்ன ஆச்சு? எதுக்கு புள்ள இப்படி தர தரன்னு இழுத்துட்டு போற? பாவம் இல்ல.
வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க, மூணாவது வீட்டுல வந்துட்டு மூக்க நுழைக்காம.
ஆத்தாடியாத்தா, இப்ப என்ன நடந்துச்சுன்னு நம்ம கிட்ட எதுக்கு ஏறி ஏறி போறா? எங்கேயோ போன மாரியாத்தா ஏமால வந்து ஏறாத்தானு? என்னக்கா உங்க புள்ளைக்கு இருக்க இருக்க பைத்தியம் பிடிச்சிருமா? நல்லா தானே நேத்து பேசிக்கிட்டு நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்ன ஆச்சு?
அவ ஒரு பைத்தியக்காரிமா.
இப்படி புள்ளைய போட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போறாளே, நமக்கெல்லாம் பார்க்கவே பயமா இருக்கு, சங்கட்டமா இருக்கு.
எனக்கு என்னத்த சொல்றதுனே ஒன்றும் புரியலம்மா. ஏன்னா அவ இப்படி பண்றாளோ தெரியல எனக்கு.
எதுவும் இல்லாம அவ கோவப்பட்டுட்டு போறா. நீங்க எதுவும் சொன்னீங்களா அவள?
அட நீ வேற நேத்து வாயிருக்க மாட்டாம அங்க வச்சு வேற உங்க சம்மந்தி வீட்டுல இருந்து தான் காசெல்லாம் கொடுத்தாங்க வச்சாங்கன்னு வேற சொல்லிவிட்டியா. அதெல்லாம் அவ கேட்டுக்கிட்டு வந்து சரி திருந்தி சம்மந்தி வீட்டுல போயிட்டு மன்னிப்பு கேட்டு எல்லாம் ஒண்ணு மண்ணா இருப்பாங்கன்னு நான் நினைச்சா கடைசியில வந்து என்கிட்ட தான் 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 குதிக்க ஆரம்பிச்சுட்டாமா.
எதுக்கா?
நானே அவங்க வீட்டுல சண்டையை போட்டு அவர்கிட்ட வாழ்ந்து கட்டணும்னு கூட்டிட்டு வந்திருக்கேன். நீ அவங்க வீட்டுல போய் காசு வாங்கினீங்கன்னா அவங்க எங்களை கேவலமா நினைக்கிறதுக்கா வைக்கிறதுக்கா அப்படி இப்படின்னு.
அட போங்கக்கா, இவெல்லாம் தாமுடிச்ச முயலுக்கு மூணு காலம் நிக்கிறவ, இவளெல்லாம் திருத்த முடியாது போங்க.
அதாம்மா நமக்கெல்லாம் இப்போ கூடமா யாராவது வேண்டாதவங்க நமக்கு உதவி செஞ்சாங்கன்னு யார் மூலமா தெரிஞ்சதுன்னா கூட ஐயோ அவங்களுக்கு அப்படியெல்லாம் நினைச்சிட்டோமே வச்சுட்டோமேனு மனசு கொஞ்சம் உறுத்தலா இருக்கும். இவளுக்கு அந்த உறுத்தலும் இல்லை, ஒரு வெங்காயமும் கிடையாது. அவ பாட்டுக்கு தையத்தக்கா தையத்தக்கான்னு குதி குதின்னு குதிக்கிறா. நானும் சரி என் வீட்டுக்காரும் சரி இந்த மாதிரி ஒருத்தருக்கு எந்த கெடுதலும் நினைச்சது கிடையாது. அவங்களுக்கு நல்லதை மட்டும் தான் நினைப்போம். ஆனா எங்களுக்கு புள்ள எப்படி வந்து பிறந்திருக்கு பாரு.
சரி விடுங்க, என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள்ல ஒரு நாள் புரிஞ்சுக்கிட்டு அடங்கி தானே இருப்பா.
அதை சொல்லுமா என்னமோ போ.
சரி, சாப்பாடுலாம் ஆக்கியாச்சா என்ன?
சமையல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு கொடுப்போம் சாப்பிட்றதுக்குன்னு தட்டை எடுத்ததுதான். சாப்பாடு கூட விடாம தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போறா.
ம்.
எங்க போய் முடிய போகுதோ ஆண்டவனே.
எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லாட்டி நான் ஆளுவேன். ஏ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட, ஏ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்டா, ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்டா.
என்ன அசோக் இது?
ஹை செல்லக்குட்டி, ஓடியா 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 ஓடியா.
என்ன அசோக், என்ன ஆச்சு? காலையில ஒரே குத்தாட்டமா இருக்கு.
அடா அது ஒண்ணும் இல்லடா, சும்மாதான்.
என்ன சும்மா?
அது ஒண்ணும் இல்ல, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஒரு பிசினஸ் ஐடியா சொன்னான்.
பிசினஸா? யாருக்கு?
யாருக்கு? எனக்கு தான்.
உங்களுக்கா? என்ன அசோக் பேசிட்டு இருக்க? நீ தான் வேலைக்கு போற, கை நிறைய 50,000 ரூபாய் சம்பாதிக்கிற, அதுக்கப்புறம் எதுக்கு நமக்கு பிசினஸ்?
டேய் பட்டுக்குட்டி, நம்மளோட நிலைமை இப்படியே இருக்க கூடாதுடா. நம்ம லெவல் மாறணும் சரியா? இப்ப கூட பாரு, நம்ம டியூ கட்டுற வீட்டுல தான்டா இருக்கோம். நம்ம லெவல் மாறணும்னா என்ன பண்ணணும்?
என்ன பண்ணணும்?
பிசினஸ் பண்ணணும்டா.
பிசினஸ் பண்ணணுமா?
இங்க பாரு பட்டுக்குட்டி, இப்போ லேபர் வச்சுக்க. லேபர் வந்து ஓனர் கிட்ட கை நீட்டி காசு வாங்குறாங்க. நம்ம 50,000 அப்படின்னு வாங்குறோம். இதுவே ஒரு 10 பேர் இருக்காங்கன்னா 10 பேருக்கு 50,000 50,000னா எவ்வளவு ஆச்சு சொல்லு பாப்போம்.
1 2 3 4, ஒரு 5 வரும்.
கணக்குல புலின்னு பார்த்தா இவளோட கணக்குல நம்ம தான் பலியாவும் போல இருக்கே. <laughs> சரிம்மா, 5 லட்சம் சரியா? இப்போ 5 லட்சத்தை கொடுக்கற அளவுக்கு அவங்களுக்கு ஊதியம் வரும்போது அவங்க இடத்துக்கு ஏன் நம்ம வரக்கூடாது?
அதுவும் நல்ல ஐடியா தான்.
அதான்டா, எதுக்கு நம்ம போய் கையை நீட்டி சம்பளம் வாங்கணும்? குடுக்கற இடத்துக்கு நம்ம போவோம். நம்மள நம்பி ஒரு 10 பேரை கீழே வேலைக்கு வைப்போம். அந்த லெவலுக்கு போவோம்டா.
சூப்பர் ஐடியா தான். ஆனா பிசினஸ் எல்லாம் பண்ணணும்னா நிறைய செலவாகும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பட்டுக்குட்டி, அதுக்காக தான்டா 1 போட்டா 2, 2 போட்டா 4, 4 போட்டா எத்தனை?
4 போட்டாவா? 4 போட்டா 5 6 7.
ஐயோ, இவ எண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த வருஷம் வந்துடும் போல இருக்கே. <laughs> ஏமாடி தங்க புள்ள, 4 போட்டா 8மா சரியா?
ஐயோ ஆமால, மறந்தே போயிட்டேன் நானு.
உனக்கு இந்த மறதி தான் என் வாழ்க்கைக்கு பலமே. ம்.
இப்ப அதனால இப்ப என்னங்க பண்ண போறோம்?
என் ஆத்தாவும் சரி என் அப்பனும் சரி எனக்குன்னு எதையும் சேர்த்து வச்சுட்டு போகல. இருக்கிற எல்லாத்தையும் வலிச்சு வீசிட்டு வேணா போனாங்கன்னு தான் சொல்லணும். அவங்களெல்லாம் நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. எனக்குன்னு இருக்கிறது நீ மட்டும்தான். நீ தான் ஏதாவது பார்த்து பண்ணணும்.
ஏன் நான் என்ன பண்றது?
ஐயோ, மற்ற விஷயத்துக்கெல்லாம் நல்லா இருக்கிறா, காசு விஷயம் பார்த்தா மட்டும் மங்குனி மாதிரி ஆயிடுறான்.
சொல்லு அசோக், என்ன பண்ணட்டும்?
அது ஒன்றும் இல்லடா, இப்போ வரைக்கும் எனக்காக என்ன பண்ற?
என்ன பண்றேன்?
இல்லடா, இப்போ எனக்கு ஒரு அர்ஜென்ட்டு தேவைன்னா நான் யார்கிட்ட போய் கேட்குறேன்? உன்கிட்ட தானே கேட்குறேன். கணக்கே பார்க்காம எடுத்து கொடுக்குற. அந்த மாதிரி பிசினஸ் பண்றதுக்கும் நீ கொஞ்சம் உதவி பண்ணினா அப்படி அமோகமா தொடங்கிருவேன். அந்த பிசினஸ்க்கு கூட உன் பேரை தான்டா வைப்பேன். அழகிய லைலா. எப்படி? அழகிய லைலா, அழகிய லைலா, ட ட ட ட ட. இது இவளது ஸ்டைலா, ட ட ட ட ட. ஐயோ, ஒரு தடவை சிரிப்பு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன், அதுக்கோசரம் கிளுக்கு கிளுக்குன்னு சிரிக்க ஆரம்பிச்சிருவா.
ஓஹோ, அப்ப நம்ம திறக்க போற கடைக்கு அழகிய லைலான்னு என் பேர் தான் வைக்க போறோமா?
அப்புறம் ஊர்ல உள்ளவன் பேரை ஏமா வைக்க முடியும்? உன் பேரை தான் வைக்க முடியும். ஏன்னா நீ தானே காசு கொடுக்கிற லட்சுமி தேவி. ஐயோ சிரிக்கிறாளே, சிரிப்பால போட்டு அடிக்கிறாளே.
போங்க அசோக், நீங்க எப்ப பார்த்தாலும் கிண்டலா பேசுறீங்க.
உனக்கு கிண்டலா தான் பேசுற மாதிரி தெரியும். என்னம்மா, இன்னைக்கு புதன்கிழமை, நிறைஞ்ச நாள். பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. காசை மட்டும் இங்கிட்டு கொடுத்தேன்னு வை, அங்கிட்டு போய் தொழில் ஆரம்பிச்சிடலாம். எப்படிம்மா செஞ்சிருவோமா?
செய்யறதெல்லாம் சரிதான். ஆனா நேத்து தானே நீ சொன்ன சிக்கனமா செலவு பண்ணணும்னு, வருங்காலத்துக்கு தேவைப்படும்னு, அதுதான் யோசிக்கிறேன்.
மற்றதுக்கெல்லாம் மரக்கல்ன்றோம், இதுக்கு மட்டும் மரம் டைட் ஆயிருதா? ம், நான் உன்னை சிக்கனமா இருந்தாண்டா சொன்னேன். ஆனா எந்த விஷயத்துல சிக்கனமா இருக்கணும்னு ஒரு விஷயம் இருக்கு, சரியா? நம்ம வீட்டுக்கு வாங்கி போறது வைக்கிறதுல சிக்கனமா இருக்கணும். இது நம்ம பிசினஸ்டா. பிசினஸை பொறுத்த வரைக்கும் தனியா காசு செலவழிக்கணும். அப்பதான் நீர் ஊற்று போல பெருகும்.
ஓஹோ, அப்ப போர் போட்டோம்னா காலை முழுக்க நம்ம வீட்ல உட்காந்துக்கிட்டு தண்ணியை திறந்து விட்டு புடிச்சுக்கலாம், அப்படிதானே?
அட அட அட, இப்படி ஒரு அறிவை நான் வேற எங்கேயும் பார்த்தது இல்லடா. நீதான்டா என் அழகிய லைலா. தெரியுமா, பை கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இல்லப்பா, நானே எடுத்துட்டு வரேன்.
ஆ கொடுங்கம்மா, நாங்க எடுத்துட்டு வரோம்.
இல்லையா, இது என்ன வெயிட்டாவா இருக்கு? ரெண்டு மாத்திரை தான் கிடக்குது, அதை நான் தூக்கிட்டு வந்துடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பெரியப்பா, எதுவும் பிரச்சனை இல்லைல்ல? உடம்பு எதுவும் பண்ற மாதிரி இருந்தா கூட சொல்லுங்க. நம்ம ஆஸ்பத்திரியில இருந்து ஒரு 2 நாள் தங்கி கூட இருந்து பார்த்துட்டு போவோம். நீங்க வேற அவசரப்பட்டு கிளம்பி அங்க போய் ஏதோ உடம்பு கொண்டுனா என்ன பண்றது? இல்லப்பா, இப்போ உடம்பு நல்ல பிரியா நல்லா இருக்கு. ஓஹோ, அப்ப அம்மா வந்ததுக்கு அப்புறம் அப்பாவுக்கு முகம் பளிச்சுன்னு ஆயிருச்சு, உடம்புல இருக்க நோய் நொடி எல்லாம் ஓடி போச்சு, அப்படிதானப்பா?
ஏய், என்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்க? சின்ன பையனா சின்ன பையன் மாதிரி பேசணும்பா.
ஏங்க, அவன் என்ன சின்ன பையனா? ஆ? கல்யாணம் ஆயிடுச்சு, அதான் வாய் கொழுப்பு அதிகம் பாருங்க.
இந்த மாதிரி தான் இவங்க எல்லாத்தையும் சந்தோஷமா பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். பரவாயில்ல, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு. சரி வாங்க போலாம். ஆ சரிப்பா.
எப்பா, போகும்போது அப்படியே என்னை பாதி வழியில் இறக்கி விட்டுறீங்களா?
ஏன் தெரியுமா? ஏன்?
இல்லை, இங்கே இருக்க வரைக்கும் சரி, இவர் பார்த்துக்கிட்டேன் வச்சுக்கிட்டேன். அதான் அங்கே போனால் அப்புறம் என்னை ஏற்றுக்கு வர என்னன்னு தெரியலல்ல.
இங்க பாரு, இத்தனை வருஷம் நடந்ததெல்லாம் நான் மறந்துட்டேன். நீயும் மறந்துரு சரியா? நம்ம வீட்டுக்கே நீ வா சரியா?
எங்க நிஜமாவா?
நிஜமாதான் தங்கம், நீ நம்ம வீட்டுக்கே வா சரியா?
சரிங்க.
என்ன பெரியம்மா, பெரியப்பா வாயாலே வந்துருச்சு, போதுமா? இந்த எல்லா சந்தோஷத்துக்கும் ஃபுல் கிரெடிட்டு my பொண்டாட்டி செல்விக்கு தான் சேரும். பாத்தீங்களாண்ணே அப்பாவுக்கு சிரிப்ப? அம்மா இங்க வந்து பாத்துக்கிறேன்னு சொன்னப்போ வேண்டாம், அதெல்லாம் முடியாது, அப்படி இப்படின்னு கத்துனாரு கதறினாரு. இப்ப சிரிச்சு அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்றாரு. அது மட்டும் இல்ல, இப்ப இவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்தா புது பொண்ணு புது மாப்பிள்ளை மாதிரி இருக்கு.
அடே பசங்களா, நீங்க ஓட்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியுது. கம்முனு இருங்கடா, வீட்டுக்கு போவோம்.
சரி வாங்க போலாம்.
அண்ணே அண்ணே, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க மேல?
இல்லம்மா, இந்த நேத்து ராத்திரி எல்லாம் மழை வந்துகிட்டு கிடந்துச்சுல, அதான் சரி மழை வந்ததுக்கு அதுக்கும் உள்ள ஒழுகுனுச்சுல, அதான் சரி அதை சரி பண்ணுவோன்னு ஏறினேன்.
அண்ணா, நீ எதுக்கு அதை பார்த்துக்கிட்டு இருக்க? உன் மாப்பிள்ளை வந்து எல்லாத்தையும் பார்த்துப்பாரு.
அவரே அங்க இங்கேன்னு அலைஞ்சுக்கிட்டு இருக்காரு. வீட்டுல நானும் சும்மா தான் இருக்கேன். ஊருக்கு போலான்னு பார்த்தாலும் நீங்க வேண்டாம் வேண்டான்ற, அப்புறம் நான் என்ன பண்ணட்டும்? கை காலெல்லாம் சும்மா வச்சுக்கிட்டு இருக்கவும் முடியல. அதான் சரி ஏதாவது ஒன்று பண்ணுவோமேன்னு பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேணாம், கம்முனு இரு சரியா? இந்தா, இதை குடி.
நான் பல்லு விளக்கலாமா? பல்லு விளக்கணும்னு குடிச்சுக்கிறேன்.
காலையில எந்திரிச்சு என்னதான் பண்றனே தெரியல, இங்கிட்டும் போற அங்கிட்டும் போற. ஆ, ப்ரஷ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் போ.
நாங்கெல்லாம் கிளம்பிருச்சுங்களா?
அவங்களா இந்தா, அவர் இன்னைக்கு காலையில நேரமாக போயிட்டார் வேற ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணணும் அப்படின்னு. இந்தா இதுங்கெல்லாம் கிளம்பி போ, அனுப்பி வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிடும். உள்ள டிவி பார்த்துக்கிட்டு இருந்துச்சுங்க, நான் கிளப்பி விட்றேன்.
என் தங்கச்சி பிள்ளைங்களுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுது. என் வீட்லேயும் ஒருத்தி இருப்பாளே, அதை பண்ணு இதை பண்ணுன்னு அந்த பிள்ளைய அதிகாரம் பண்ணிக்கிட்டு பாவம் புள்ள என்ன பண்ணுறாளோ ஏது பண்ணுறாளோ ஃபோன் பண்ணி பேசணும் அப்புறமேட்டுக்கு தான். என்ன எல்லாரும் அங்கே அத்தை வீட்டில் இருக்கேன்னு அங்கே பாதுகாப்பாக இருப்பாங்க. அந்த நம்பிக்கையில தான் நான் இங்கே அவன் புள்ள தான் ஏங்கி போயிருப்பா.
இருக்கேன்.
அப்பாவும் இல்லை அம்மாவும் அடிப்பாளோ திட்டுவாளோன்னு. இந்த புள்ள ஃபோன் பண்ணாளா?
ஆமா கூப்பிட்டா. ஏங்க
நீ ஊருக்கு வரேன் அப்படின்னாங்க.
வாரேன்னு தான் சொன்னா.
அப்படின்னா போயிட்டு என்ன கறி எடுத்துட்டு வரதா என்ன எடுத்துட்டு வரட்டும்?
அங்கெல்லாம் நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவாங்க. நான் போயிட்டு நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
ஏங்க ஏங்க இருங்க, இன்னைக்கெல்லாம் ஒன்றும் வரல, வாரேன்னு தான் சொன்னேன். ஒரு 2 நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
இருந்துட்டு வான்னு சொன்னியா? இது பைத்தியக்காரி அடி நீ. புள்ள இத்தனை நாள் இருந்து இருந்து இப்பதான் வாரேன்றா மாப்பிள்ளையும் பொண்ணும். இந்த நேரத்துல 2 நாள் இருந்துட்டு வான்னு சொன்னியாம்ல. அறிவு கெட்டவள, அறிவு கெட்டவள.
ஏங்க தம்பிக்கு தான் உடம்பு சரியில்லை, இன்னைக்கு தான் ஆஸ்பத்திரிலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறாங்களாமா. வந்தோடனே கிளம்பி இங்கே வர்றதா?
ஆடா ஆமா இல்ல,
நம்ம காதில் கேட்டதுக்கே நம்மளும் ஒரு எட்டு போயிட்டு வந்திருக்கணும். நமக்கு தான் இங்கே நேரமே சரியா இருக்கு, எங்கிட்ட அங்கிட்டு போகிறதுக்கு வரதுக்கு நேரம் இருந்துச்சு.
ஆமா
அவங்களும் வராங்களே, அதனால ஆக்கி போடணும் வைக்கணும்ட்டு தான் நானும் போகலை. சரி வரட்டும், வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். கிளம்பும்போது போன் அடிப்பா. இப்பயே ஒன்றும் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது.
சரி சரி. இப்ப தங்கம் பழையபடி பேசுறா வைக்கிறா தானே?
அதெல்லாம் நல்லா தான் பேசுகிறேன். நான் தான் ஃபோன் பண்ணேன், என்கிட்டையும் தான் பேசினான். என் தம்பி எப்படி இருக்கான்னு பேசிகிட்டு இருக்கும்போது கொடுத்தான். பரவாயில்லக்கா இப்போ நல்லா என்கிட்ட பேசுகிறா வைக்கிறானா. சரிப்பா நீ சந்தோஷமா இருந்தால் எனக்கு அதுவே போதும், வரும்போது நீங்களும் வாங்கன்னே. அப்புறம் புள்ளதான் இருந்துருச்சோன்னா அவங்க 2 பேரும் முதல்ல தனியாக இருக்கட்டும், நாங்கள் 2 பேரும் வாரோம் அப்படின்னா. சரி வாங்க அப்படின்ட்டேன்.
எப்படியோ குடும்பம் ஒற்றுமையா இருந்தா அது போதும்.
ஒரு காலத்தில் நீங்கள் ஆடிக்கிட்டு இருந்தீங்க, அப்புறம் அவ ஆடுனா, இப்போ ஆடி அடங்கி எல்லாம் ஒரு மூலையில் உட்காந்தாச்சு.
நீ என்ன நோண்டலன்னா உனக்கு தூக்கம் வராது. அங்கிட்டு போ.
என்ன அங்கிட்டு போன்ட்டு இவர் இங்கிட்டு போகிறத பாரு.
பிள்ளை, சீக்கிரம் வைய பிள்ளை, என்ன மாத்திக்கிட்டே இருக்க? இருடா, இந்த ரிமோட் வேற வேலையே செய்ய மாட்டேங்குது. வர்ற கோவத்துக்கு போட்டு அடிச்சு உடைச்சு போடலாம் போல இருக்கு.
உடைப்படியே உடைப்ப, கஷ்டப்பட்டு காசு போட்டு வாங்கியிருந்தா தானே அந்த பொருளோட அருமை என்னன்னு தெரியும். உடைப்பியாமல உடைப்ப, உடைச்சு மட்டும் இருக்கணும், அப்படியே கையை ரெண்டே முறிச்சிருப்பேன்.
அம்மா
என்ன எம்மா, பள்ளிக்கூடத்துக்கு கிளம்புங்கன்னு எத்தனை மணிக்கு சொன்னேன், இன்னமும் துணியை மாத்திரம் ஒண்ணு மாத்திரம் அப்படியே நின்னுகிட்டு இருக்கீங்க மலை மாடு கணக்கா.
அம்மா, மழைனால நிறைய பள்ளிக்கூடத்துக்கு லீவ் அம்மா.
நிறைய பள்ளிக்கூடத்துக்கு லீவு, உங்க பள்ளிக்கூடத்துக்கு லீவு சொன்னாங்களா?
அதாம்மா நியூஸ் பாக்குறோம்.
அதானே லீவுனா மட்டும் பாரு டிவியை போட்டுக்கிட்டு செய்தி பார்ப்பீங்க. மற்ற நேரம் நம்ம கொஞ்ச நேரம் செய்தி பார்க்குறோன்னா எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே பழப்பதானே டிவியை மாத்திடுவீங்க.
இருமா, நாங்க பாத்துக்கிறோம்.
பாரு நல்லா வெளி வாங்கி இருக்குது, மழையும் உள்ள ஒண்ணும் உள்ள, போய் கிளம்புங்க, இல்லைன்னா அடி வெளு ரோட்டி போடுவேன்னு சொல்லிட்டேன்.
அம்மா என்னம்மா, பள்ளிக்கூடம் போய் மழை வந்துருச்சுன்னா அப்புறம் எனக்கு உடம்பு சரியில்லாம போனுச்சுன்னா அப்புறம் நீ வருத்தப்படுவதானம்மா?
அதெல்லாம் பட மாட்டேன்,
அப்ப எனக்கு காய்ச்சல் வந்தா உனக்கு பரவாயில்லையா?
ஊசி போட்டுக்கலாம்,
அப்ப நான் உடம்பு சரியில்லாம படுத்த படுக்கை ஆயிட்டா?
ஆஸ்பத்திரியில பெட்ல சேர்த்தரலாம். என்னடா எம்மா எம்மான்னு போய் கிளம்புட போட. எம்மா எம்மா நம்மள தனியா வெத்தலை பாக்க வைக்கணுமா? வச்சுட்டு போடி. ரிமோட் அப்படியே கீழே போட்டுட்டு போறத பாரு. எல்லாம் என்னது சொல்றதுன்னு தெரியல.
தமிழகத்தில் பல மாவட்டங்களில் விட்டுவிட்டு மழை பெய்வதாலும் கனமழையின் காரணமாகவும் ஒரு சில பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது.
விழுப்புரம் மற்றும் அதை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இன்று கனமழையின் காரணமாக பள்ளிகள் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது.
ஐயோ ஐயோ, எங்க பள்ளிக்கூடம் எங்க பள்ளிக்கூடம் திண்டுக்கல் மாவட்டத்தை மட்டும் சொல்லுங்களாலே உங்களுக்கு புண்ணியமா போகும்.
மற்ற மாவட்டங்களுக்கு வழக்கம் போல் பள்ளி கல்லூரிகள் செயல்படும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது.
அட போங்கடா டேய். செய்தி போடுங்கன்னா வேற என்னத்த போட்டுக்கிட்டு இருக்காங்க?
ஏம்மா, வேற சேனல் வைம்மா. இந்த சேனல்ல போய் நியூஸா சொல்றானுங்க, வேற நியூஸ் வை. டிக்கெட் மிதிச்சான்னு வையே, போடி முதல்ல போய் கிளம்புடி. பள்ளிக்கூடம் போங்கடினா இப்பதான் நியூஸை பார்த்துக்கிட்டு பள்ளிக்கூடம் இருக்கா இல்லையா இருக்கா இல்லையான்னு வெள்ளர் ஓட்டணும் ரெண்டு பத்தியும். அது என்னமோ தெரியல, இந்த பிள்ளைங்க பள்ளிக்கூடம் கிளம்பும்போது மழை வர மாட்டேங்குது, வீட்டுல இருந்தா மழை அடிச்சு ஊத்துது. மாதிரி காய்கறி எல்லாம் இருக்குதானே?
எல்லாமே இருக்குதே. ஏன்?
இல்லம்மா, எல்லாரும் பசியோட இருப்பீங்க, அதான் போய் சமையல் செய்வோன்னு.
நீங்க அங்க கிளம்பிட்டேன்னு சொன்ன உடனே இங்க சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சத்த. உங்களுக்கு ஒரு வேலையும் இல்லை, நீங்க கம்முன்னு உட்காருங்க சரிங்களா? நான் எல்லாம் பாத்துக்கிறேன்.
இல்லம்மா, எதுக்குமா நீ எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க? கடையும் பார்த்துக்கிட்டு இதையும் பார்த்துக்கிட்டு நான் வந்து செய்ய மாட்டேனா?
ஐயோ அம்மா, நீ துடிக்கிற அளவுக்குலாம் உன் மருமக ஒன்றும் கிடையாது. எல்லாம் நான் செஞ்சு வச்சுட்டு போயிட்டேன். செஞ்சு வச்சதை அவ செஞ்ச மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா.
லூசு மாமா எல்லா கிரெடிட்ஸும் நம்மளே எடுத்துக்கலாம்னு பார்த்தா எப்படி கோத்து விட்டாருன்னு பாரு.
இதனால என்னப்பா இருக்கு? ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு அப்படித்தான் போகணும். அப்பதான் காலம் ஓடும். நீ மட்டுமே சமையக்கட்டு வேலை செய்யணும், நான் வெளியே போய் சம்பாரிச்சிட்டு வர மட்டும்தான் செய்வேன்னு சொல்லக்கூடாது.
அட நீ வேறம்மா, நான் வெளியும் வேலைக்கு போயிட்டு தான் வரணும், வீட்லேயும் அவங்களுக்கு சமைச்சு வச்சுட்டு தான் போகணும். இல்லைன்னா அவ்வளோதான் துடிச்சிருவாங்க. அப்படி சமைக்கலைன்னா கடையில கூட வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்.
நான் என்ன பண்ணுவேன், கடையில இருக்கேன்ல.
ஆமா ஆமா, வியாபாரம் அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடுது. இவங்க வியாபாரம் பண்றாங்களா? வியாபாரம் சும்மா ஓட்டிக்கிட்டு இருக்காதுடா மருமகளை. ஆமா, அவ ஆடா மாடா ஓட்டுறதுக்கு ஏன்பா நீங்க வேற. இதுல வேற அம்மா துடிக்கிறாங்க பாருங்க, அங்க நிக்குது.
அடி, அதெல்லாம் நீ எதை பத்தியும் கவலைப்படாத. அத்தை வந்துட்டேல, இனி எல்லா சமையல் வேலையும் நான் பாத்துக்கிறேன்.
செல்வி, பெரியம்மா சமையல் அல்டிமேட்டா இருக்கும்.
சரி, அதான் நான் சாப்பிட்டுருக்கேன்ல மாமா.
அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அவங்க சமையலுக்கு அடிச்சுக்க முடியாது.
இப்பெல்லாம் இந்த மாதிரி எங்கப்பா சமைக்கிறேன்? சோறை பொங்கறது, ஏதோ தானோன்னு பொங்கி ஏதோ தானோன்னு சாப்பிட்றது. எல்லாம் நாலஞ்சு பேர் இருந்தீங்கன்னா சேர்ந்து சமைக்கலாம். ஒரு ஆளுக்கு என்னத்தை போய் நாங்கள் ரெண்டு பேரும் சமைச்சு சாப்பிட்றதுன்னு நானும் செவந்தியும் ஏனோ தானோன்னு இருக்கோம்.
ஆமா, அப்புறம் அவங்கள பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். அந்த அம்மா வேற அங்க இருக்காங்க. அதான் இப்ப என்ன பண்ணலாம்? அந்த அம்மையும் இங்கே வந்து இருக்க சொல்லுவான்.
சின்னஞ்சிறுசுங்க இருக்குங்க. நானே ஏனோ தானோன்ட்டு சங்கடமாக இருக்குது இருக்கிறதுக்கு. அதில் அவளும் வந்தால் உங்களுக்கு எதுவும் சங்கடமாக இருக்குமோன்னு தான் யோசித்தேன்.
இதுல என்னம்மா சங்கட்டம் இருக்கு? எங்க ரெண்டு பேத்துக்கு தனி ரூம் இருக்கு. அந்த ரூம்ல தான் நாங்க படுத்துக்கிறோம். நீங்க இங்க இருக்க மாட்டீங்களா? நம்ம வீடு இருக்கு, எங்க அந்த அம்மா இருக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ இருக்கட்டும்.
பாவம்பா, பையனும் மருமவன் பேத்தின்னு எல்லா சொந்த பந்தமும் இருக்குது. ஆனால் இன்னைக்கு பாருங்க, அவங்களுக்காக போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இன்னைக்கு இவ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்க, சொத்து பத்து வீடு வாசனை சேர்த்து.
சரி விடு விடு, செவந்தியை நம்ம கூட கூட்டிட்டு வந்து இங்க வச்சுக்குவோம். அந்த அம்மாவும் ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம என்ன வேணாம்னு சொல்ல போறோம்.
என்னம்மா மருமவளே, கூட்டிகிட்டு வரலாமா?
என்கிட்ட என்ன அத்தை கேள்வி? வீட்டுக்கு பெரியவங்க நீங்க, நீங்களே முடிவெடுக்கிறீங்க. இதுல நான் என்னத்த போய் சொல்றதுக்கு இருக்கு?
இல்லைம்மா, என்னதான் வீட்டுக்கு நாங்கள் பெரியவங்களா இருந்தாலும் இப்போ வீட்டை வழி நடத்துறது நீங்கள் தான். நீங்கள் தான் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு சொல்லணும்.
எங்களை பொறுத்த வரைக்கும் உங்க விருப்பம் தான். ஏமாமா?
ஆமா,
அதுக்கப்புறம் இப்பதான் மாமா உங்களை பார்த்துக்கிறதுக்கு அத்தை வந்துட்டாங்க. நாங்களும் கல்யாண நாள்லேருந்து இன்ன வரைக்கும் ஹனிமூனும் போகலை, எங்கள் வீட்டுக்கு விருந்துக்கும் போகலை. அதனால நானும் அவரும் கிளம்புறோம். இனி அத்தை வந்துட்டாங்க உங்களை பார்த்துக்க. இனி நீங்கள் இருந்து பார்த்துக்கங்க.
ஓஹோ, எப்படா அத்தையோட கோத்து விட்டுட்டு நம்ம ஓடலாம் நினைச்சிருக்க ஏமா?
மாமா ஓவரா ஓட்டுறீங்க அத்தை வந்தோனையும்.
போயிட்டு வாமா, போயிட்டு வாமா. உன் வீடு உனக்கு எங்க இருக்கணும்னு ஆசைப்படுறியோ போயிட்டு வா, போயிட்டு வா. உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். பாட்டி தவறிட்டதுனால ஒரு கண்டினியூஸாக 3 நாள் நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணல. அதுக்கு எல்லாருமே வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, பாட்டியோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னப்போ அதெல்லாம் படித்து அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ அன்புகளை இவ்வளோ உறவுகளை வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் அப்படின்னு. அதே போல் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சுது. என்னோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க. அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் பேக் டு நார்மல் ஆகிறதுக்கு நம்ம வீட்டில் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் அது இதுன்னு போயிட்டு இருந்தனால தான் கொஞ்சம் டிலே ஆகுது. மற்றபடி இனிமேல் வந்துட்டு ரெகுலராக வீடியோஸ் கொடுக்கறதுக்கு நான் வந்து ட்ரை பண்ணுறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் கொடுக்குற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இதே போல் எப்பொழுதும் உங்களோட சப்போர்ட் வேணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். அடுத்த வீடியோவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பூமாரி. அது மட்டும் இல்லை, நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பூஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் my friends and family.